என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை காண உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். உள்ளே வரலாமா? உன் இதயத்தின் கதவை திறந்து என்னை அழைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்க விரும்புகிறேன். உன் கண்ணீரை நான் கண்டிருக்கிறேன். உன் வேதனையை நான் உணர்ந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் பாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உன் துக்கத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். உன் இருளை வெளிச்சமாக மாற்றுவேன். என் அன்பே, நீ தனிமையில் இல்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் நான் உன்னோடு நடக்க விரும்புகிறேன். காலையில் நீ எழுந்திருக்கும் போது என் அன்பு உன்னை வரவேற்கிறது. இரவில் நீ உறங்கும் போது என் அமைதி உன்னை ஆசீர்வதிக்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையால் நிரம்பியிருக்கிறது. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் அன்பின் பாடலாக இருக்கிறது. என் பிள்ளையே, உன் பயங்களை நான் அறிவேன். உன் சந்தேகங்களை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த உலகம் உன்னை வேதனைப்படுத்தும் போது நீ என்னிடம் ஓடி வா. நான் உன் அடைக்கலம், நான் உன் பாதுகாப்பு. என் சிறகுகளின் நிழலில் நீ மறைந்து கொள். எந்த புயலும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. எந்த சூழ்நிலையும் என் அன்பை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீ சில நேரங்களில் என்னிடமிருந்து தூரமாக போனாலும் நான் உன்னை தேடி வருவேன். நூறு ஆடுகளுக்கிடையில் ஒரு ஆடு காணாமல் போனால் ஒன்பத்தொன்பதை விட்டுவிட்டு அந்த ஒன்றை தேடிப் போகும் மேய்ப்பன் போல நான் உன்னை தேடுவேன். உன் இதயம் கடினமாகிவிட்டால் நான் அதை மெல்லிய இதயமாக மாற்றுவேன். உன் ஆவி சோர்வடைந்திருந்தால் நான் அதை புதுப்பிப்பேன். என் அன்பான குழந்தையே, உன் பாவங்களை நான் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. அவைகளை கடலின் ஆழங்களில் போட்டுவிட்டேன். உன் குற்றங்களை கிழக்கு மேற்காக எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக உன்னிடமிருந்து அகற்றிவிட்டேன். நீ புதிய படைப்பு, பழையவை கடந்து போயின, எல்லாம் புதிதாயின. உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்கவில்லை. உன் எதிர்காலம் என் கைகளில் இருக்கிறது. நீ சில நேரங்களில் தவறு செய்து விடுவாய், அது எனக்கு தெரியும். ஆனால் என் அன்பு உன் தவறுகளை விட பெரியது. நீ வீழ்ந்தாலும் நான் உன்னை எழுப்புவேன். நீ தடுமாறினாலும் நான் உன்னை தாங்குவேன். உன் பலவீனங்களிலும் என் பலம் பிரகாசிக்கும். உன் கண்ணீருக்குள் என் கருணை வெளிப்படும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் பேசும்போது உன் காதுகளை திறந்து கேள். என் குரல் அமைதியான மென்மையான குரல். நான் சத்தமிட்டு கத்தமாட்டேன். என் வார்த்தைகள் உன் ஆத்துமாவுக்கு தேன் போல இனிக்கும்.
என் வாக்குத்தத்தங்கள் உன் இதயத்தில் விதையாக விழுந்து வளரும். அவைகள் பலன் தரும், வீணாகப் போகாது. உன் வாழ்க்கையின் சவால்கள் உன்னை வலுப்படுத்த நான் அனுமதிக்கிறேன். தீயில் போட்ட தங்கம் சுத்தமாகும் போல உன் சோதனைகள் உன்னை பரிசுத்தப்படுத்தும். உன் கண்ணீர் வீணாகாது, அவை ஆசீர்வாதத்தின் விதைகள். உன் வேதனை வீணாகாது, அது உன்னை மற்றவர்களின் வேதனையை புரிந்து கொள்ள உதவும். என் அன்பு பிள்ளையே, நீ மற்றவர்களை நேசிக்க கற்றுக்கொள். அவர்களும் என் பிள்ளைகள். உன் அண்டை வீட்டாரை உன் எதிரிகளையும் நேசி. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னி. மன்னிப்பு உன் இதயத்தை விடுதலையாக்கும். பகைமை உன் ஆத்துமாவை கட்டி போடும். அன்பு அனைத்தையும் மூடி மறைக்கும். உன் செல்வத்தை உன் சகோதரர்களுடன் பகிர்ந்து கொள். உன்னிடம் இருப்பதெல்லாம் என் கொடையின் பயன். உன் ஆசீர்வாதங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உன் கைகள் கொடுக்கும் கைகளாக இருக்கட்டும். உன் வாய் ஆசீர்வதிக்கும் வாயாக இருக்கட்டும். உன் கால்கள் நற்செய்தியை கொண்டு செல்லும் அழகிய கால்களாக இருக்கட்டும். என் குழந்தையே, நீ பிரார்த்தனை செய்யும் போது நான் கேட்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் பிரார்த்தனை என் இதயத்தை தொடுகிறது. உன் வேண்டுதல்களை நான் அறிவேன், உன் தேவைகளை நான் புரிந்து கொள்கிறேன். சில நேரங்களில் நீ கேட்பதை நான் தருவேன், சில நேரங்களில் உனக்கு நல்லதை நான் தருவேன். என் நேரம் உன் நேரத்தை விட உத்தமம். நீ எப்போதும் என் உடனிருப்பை உணராமல் இருக்கலாம், ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். மேகங்கள் சூரியனை மறைக்கலாம், ஆனால் சூரியன் இன்னும் அங்கே இருக்கிறது. அதுபோல உன் சூழ்நிலைகள் என் அன்பை மறைக்கலாம், ஆனால் என் அன்பு மாறாது. நான் நேற்றும் இன்றும் எப்போதும் அப்படியே இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் மீது என் கனவுகள் இருக்கின்றன. நான் உன்னை எதற்காக படைத்தேன் என்பதை நீ அறிந்து கொள்ள விரும்புகிறேன். உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னை மகிமைப்படுத்துவதும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதும். நீ சிறிய விஷயங்களில் உண்மையாக இருந்தால் பெரிய விஷயங்களில் உன்னை நியமிப்பேன். உன் பணிவை நான் பார்க்கிறேன், உன் சேவையை நான் கணக்கிடுகிறேன். ஒரு கிளாஸ் குளிர்ந்த நீரை கூட என் பெயரில் கொடுத்தால் அது வெகுமதி இல்லாமல் போகாது. உன் மறைவான நல்ல செயல்களையும் நான் பார்க்கிறேன். மறைவில் இருக்கும் உன் தந்தை உனக்கு வெளியரங்கமாக பலன் கொடுப்பார். என் அன்பான குழந்தையே, நீ கலங்காதே. இந்த உலகில் உனக்கு உபத்திரவம் இருக்கும், ஆனால் தைரியமாக இரு, நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். உன் சிலுவையை நீ சுமக்க வேண்டும், ஆனால் நான் உன்னோடு சுமப்பேன். உன் பாடுகள் ஒரு காலத்துக்கு மட்டுமே, ஆனால் உன் மகிமை நித்தியமானது.
உன் விசுவாசம் சில நேரங்களில் கடுகு விதையளவுதான் இருக்கும், அது பரவாயில்லை. அந்த சிறிய விசுவாசத்தால் மலைகளை நகர்த்த முடியும். உன் சந்தேகங்களை நீ என்னிடம் கொண்டு வா. நான் உன் அவிசுவாசத்திற்கு உதவுவேன். உன் கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பேன். என் சத்தியம் உன் இதயத்தில் வெளிச்சமாக பிரகாசிக்கும். என் பிள்ளையே, நீ அழுதாலும் சிரித்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மகிழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன். உன் துக்கத்தில் நான் ஆறுதல் கொடுக்கிறேன். உன் வெற்றிகளை நான் கொண்டாடுகிறேன். உன் தோல்விகளில் நான் உன்னை ஊக்குவிக்கிறேன். உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகள் என் பிள்ளைகள். அவர்கள் என் அன்பையும் என் சத்தியத்தையும் அறிந்து கொள்வார்கள். தலைமுறை தலைமுறையாக என் கிருபை உன் வம்சத்தின் மீது இருக்கும். உன் மனைவி அல்லது கணவன் என் வரத்தின் பயன். உங்கள் திருமணம் என் அன்பின் பிரதிபலிப்பு. என் குழந்தையே, உன் வேலையிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. நீ செய்யும் எதையும் என் மகிமைக்காக செய். உன் உதவியாளர்களுடனும் உன் அதிகாரிகளுடனும் நீ நன்றாக நடந்து கொள். உன் நேர்மை உன்னை வித்தியாசப்படுத்தும். உன் சத்தியம் உனக்கு நற்பெயரைக் கொண்டு வரும். நீ நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நான் உன் குணப்படுத்துபவர். நீ பலவீனமாக இருக்கும் போது நான் உன் பலம். நீ சோர்வாக இருக்கும் போது நான் உன் இளைப்பாறுதல். என் கிருபை உனக்கு போதுமானது. என் பலம் பலவீனத்தில் பரிபூரணமாகிறது. என் அன்பு பிள்ளையே, நீ வயதாகும் போது நான் உன்னை தாங்குவேன். உன் தலைமுடி நரைக்கும் வரை நான் உன்னை சுமப்பேன். உன் இளமை காலத்தை நான் புதுப்பிப்பேன். கழுகு போல உன் பலம் புதுப்பிக்கப்படும். நீ ஓடினாலும் சோர்வடைய மாட்டாய், நடந்தாலும் தளர்வடைய மாட்டாய். உன் இறுதி நாள் வரும்போது பயப்படாதே. மரணத்தின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் எந்த தீமைக்கும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். என் கோல் உன்னை ஆறுதல் படுத்தும். நான் உனக்கு ஒரு வீடு ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். பல வீடுகள் உள்ள என் தந்தையின் வீட்டில் உனக்கு ஒரு இடம் இருக்கிறது. என் பிள்ளையே, நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்பதை எப்போதும் நினைவில் வை. இந்த அன்பு நிபந்தனையற்றது. உன் செயல்களால் அதை சம்பாதிக்க வேண்டியதில்லை. உன் தவறுகளால் அதை இழக்கவும் முடியாது. என் அன்பு நித்தியமானது, மாறாதது, அளவற்றது.
நீ இப்போது என்னை முழுமையாக புரிந்து கொள்ளாவிட்டாலும் ஒரு நாள் முகத்துக்கு முகமாக என்னை பார்ப்பாய். அப்போது நீ அறிவாய், நானும் அறியப்பட்டிருப்பதைப் போல. அந்த நாள் வரை விசுவாசத்தில் நட, நம்பிக்கையில் வாழ், அன்பில் நில். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பொக்கிஷமாக வை. அவைகளை இரவும் பகலும் தியானி. அவைகள் உன் பாதங்களுக்கு விளக்காகவும் உன் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். என் வார்த்தைகள் நித்தியமானவை, அவை கடந்து போகாது. என் அன்பான குழந்தையே, இப்போது போய் நல்ல செயல்களைச் செய். நீ என் அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்து. நீ என் சமாதானத்தின் தூதுவனாக இரு. நீ என் கிருபையின் கருவியாக இரு. நீ எங்கு சென்றாலும் என் ஆசீர்வாதம் உன்னோடு செல்லும். நீ தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். இந்த உலகின் முடிவு வரை நான் உன்னோடு இருப்பேன். என் சமாதானம் உன்னோடு இருக்கட்டும். என் அன்பு உன்னை சூழ்ந்து கொள்ளட்டும். என் கிருபை உன்னை காத்துக் கொள்ளட்டும். போ என் பிள்ளையே, சந்தோஷமாக போ. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ அன்பிக்கப்பட்டவன். நீ என்னுடையவன். என்றென்றும் நீ என்னுடையவன். என் பிரியமான பிள்ளையே, நீ மீண்டும் என் அருகில் வந்திருக்கிறாய். உன் இதயத்தின் கதவு என்னை நோக்கி திறந்திருப்பதை நான் காண்கிறேன். இந்த தருணத்தில் நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். என் குரலை கேட்டு என் வார்த்தைகளை உன் ஆத்துமாவின் ஆழத்தில் பதியவை. உன் வாழ்க்கையின் பயணத்தில் நீ பல பாதைகளைக் கண்டிருப்பாய். சில பாதைகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன, சில முள்ளுகளால் நிரம்பியிருந்தன. ஆனால் ஒவ்வொரு பாதையிலும் நான் உன்னோடு நடந்திருக்கிறேன். உன் கால்களில் முள் குத்திய போது என் இதயமும் வேதனைப்பட்டது. உன் முகத்தில் மகிழ்ச்சி பூத்த போது என் ஆத்துமாவும் மகிழ்ந்தது. என் குழந்தையே, நீ சில நேரங்களில் தவறான பாதையில் நடந்திருக்கிறாய். அந்த நேரங்களில் நான் உன்னை கண்டித்து திரும்ப அழைத்தேன். என் கண்டிப்பு கோபத்தில் இல்லை, அன்பில். தன் பிள்ளையை நேசிக்கும் தந்தை எப்படி தண்டிக்கிறானோ அப்படியே நான் உன்னை திருத்துகிறேன். என் சாட்டை உன்னை அழிக்கவில்லை, உன்னை கட்டி எழுப்புகிறது. நீ உன் பாவங்களின் பாரத்தை சுமந்து களைத்துப் போயிருக்கிறாய். அந்த பாரத்தை என்னிடம் கொண்டு வா. நான் சிலுவையில் அந்த பாரத்தை சுமந்து உன்னை விடுதலையாக்கினேன். உன் பாவங்கள் சிவப்பாக இருந்தாலும் அவை உறைபனி போல வெள்ளையாகும். அவை கருஞ்சிவப்பாக இருந்தாலும் ஆட்டுமயிர் போல வெண்மையாகும். என் அன்பு பிள்ளையே, நீ மன்னிப்பை தேடுகிறாய். அது ஏற்கனவே கிடைத்துவிட்டது. நீ கருணையை தேடுகிறாய். அது ஏற்கனவே உன் மீது பொழிந்து கொண்டிருக்கிறது. நீ அன்பை தேடுகிறாய். நான் அன்பே.
என்னிடம் வந்தால் போதும், எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும். உன் ஜெபங்களை நான் கேட்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் பெருமூச்சுகளையும் நான் கேட்கிறேன். நீ வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனைகளையும் நான் அறிவேன். என் ஆவி உன் ஆவியோடு சாட்சி கொடுத்து உன் பலவீனங்களில் உனக்கு உதவுகிறது. நீ தனிமையை உணர்கிறாயா? உன் சுற்றிலும் மனிதர்கள் இருந்தாலும் உன் இதயம் வெறுமையாக இருக்கிறதா? என் குழந்தையே, நான் உன் தனிமையின் தோழன். நான் உன் இதயத்தின் வெறுமையை நிரப்புபவன். நான் உன்னை விட்டு எப்போதும் விலக மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் பதிந்திருக்கிறது. நீ மறைவில் அழுத போதும் நான் கண்டேன். உன் தலையணை நனைந்த இரவுகளில் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்ணீரை நான் ஒரு பாத்திரத்தில் சேகரிக்கிறேன். அவை வீணாகப் போகவில்லை. அவை ஆசீர்வாதத்தின் விதைகளாக மாறும். என் பிள்ளையே, உன் நம்பிக்கைகள் சிதைந்து போன போது நான் உன்னை தாங்கினேன். உன் கனவுகள் தகர்ந்து போன போது நான் உனக்கு புதிய கனவுகளை கொடுத்தேன். உன் திட்டங்கள் தோல்வியடைந்த போது நான் உனக்கு சிறந்த திட்டங்களை வகுத்தேன். என் நினைவுகள் உன் நினைவுகளை விட உயர்ந்தவை. நீ உன் பலத்தையே நம்பியிருந்தாய், ஆனால் அது போதவில்லை. இப்போது என் பலத்தையே நம்பு. நீ உன் ஞானத்தையே நம்பியிருந்தாய், ஆனால் அது உன்னை வழிதவரச் செய்தது. இப்போது என் ஞானத்தையே நம்பு. நீ மனிதர்களையே நம்பியிருந்தாய், ஆனால் அவர்கள் உன்னை ஏமாற்றினார்கள். இப்போது என்னையே நம்பு. என் அன்பான குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. நாளைய நாள் தன் கவலைகளை தானே சுமந்து கொள்ளும். இன்றைய கவலை இன்றைக்கே போதும். ஒவ்வொரு நாளுக்கும் அதன் தீமை போதும். நான் உனக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய அன்பையும் கிருபையையும் கொடுக்கிறேன். நீ உன் கடந்த காலத்தின் பாரத்தை சுமந்து கொண்டிருக்காதே. அதை என்னிடம் விட்டுவிடு. கடந்த காலத்தின் தவறுகள் உன் நிகழ்காலத்தை கெடுக்க விடாதே. நீ புதிய படைப்பு, பழையவை கடந்து போயின. இன்று ஒரு புதிய நாள், புதிய வாய்ப்புகளின் நாள். உன் மறைவான பணிகளை நான் பார்க்கிறேன். நீ யாரும் காணாமல் செய்த உதவிகளை நான் கணக்கிடுகிறேன். நீ யாரிடமும் சொல்லாமல் கொடுத்த கொடைகளை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ மறைவில் செய்த ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். மறைவில் இருக்கும் உன் தந்தை உனக்கு வெளியரங்கமாக பலன் அளிப்பார். என் குழந்தையே, நீ சில நேரங்களில் கடவுள் இல்லை என்று நினைத்திருக்கிறாய். உன் சூழ்நிலைகள் என்னை மறுத்து பேசியிருக்கின்றன.
ஆனால் நான் இருக்கிறேன். நீ என்னை உணராவிட்டாலும் நான் உன்னை விட்டு நகரவில்லை. மேகங்கள் சூரியனை மறைத்தாலும் சூரியன் மறைந்துவிடவில்லை. உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை நான் அறிவேன். உன் வீட்டில் நடக்கும் தகராறுகளை நான் கேட்கிறேன். அந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் நீ சமாதானத்தின் கருவியாக இரு. அன்பின் பாலமாக இரு. மன்னிப்பின் மூலமாக இரு. உன் மனநிலை மாறினால் உன் வீட்டின் மனநிலையும் மாறும். நீ உன் பிள்ளைகளைப் பற்றி கவலைப்படுகிறாய். அவர்களும் என் பிள்ளைகள். அவர்களை உன்னை விட நான் அதிகமாக நேசிக்கிறேன். அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நான் அவர்களுடன் இருக்கிறேன். அவர்கள் தவறான பாதையில் போனாலும் என் அன்பு அவர்களை திரும்ப அழைக்கும். உன் வேலையின் சுமையால் நீ சோர்ந்து போயிருக்கிறாய். உன் கைகளின் பலத்தை நான் புதுப்பிப்பேன். உன் வேலையை ஆராதனையாக செய். நீ யார் ஆராதனை செய்கிறாய் என்பதை நினைவில் வை. மனிதர்களுக்காக அல்ல, எனக்காக வேலை செய். அப்போது உன் வேலை பாரமாக இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ உன் நண்பர்களால் காயப்படுத்தப்பட்டிருக்கிறாய். நீ நம்பியவர்கள் உன்னை கைவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன் நிரந்தர நண்பன். நான் உன் விசுவாசமான தோழன். மனித நட்பு மாறலாம், ஆனால் என் நட்பு மாறாது. உன் ஆரோக்கியத்தை பற்றி நீ கவலைப்படுகிறாய். உன் உடல் நலிவடைகிறது என்று நினைக்கிறாய். என் குழந்தையே, நான் உன் குணப்படுத்துபவர். உன் உடலை நான் கட்டியிருக்கிறேன். உன் எலும்புகளை நான் உருவாக்கியிருக்கிறேன். நான் உன்னை அதிசயமாகவும் பிரமாணமாகவும் படைத்திருக்கிறேன். உன் நாட்கள் என் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. நீ பணத்தை பற்றி கவலைப்படுகிறாய். உன் தேவைகளை நான் அறிவேன். ஆகாயத்து பறவைகளை பார். அவைகள் விதைக்காது, அறுக்காது, களஞ்சியங்களில் சேர்க்காது. ஆனாலும் பரலோக தகப்பன் அவைகளை போஷிக்கிறார். நீ அவைகளை விட மேன்மையானவன் அல்லவா? முதலில் கடவுளின் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடு, மற்றவை எல்லாம் உனக்கு சேர்த்து கொடுக்கப்படும். என் பிள்ளையே, நீ வயதான போது யார் உன்னை பார்த்துக் கொள்வார்கள் என்று கவலைப்படுகிறாய். நான் உன்னை பார்த்துக் கொள்வேன். உன் தலைமுடி நரைக்கும் வரை நான் உன்னை தாங்குவேன். உன் வயதான காலத்திலும் நான் உன் தேவைகளை நிறைவேற்றுவேன். உன் பலவீனமான காலத்திலும் நான் உன் பலமாக இருப்பேன். உன் மரணத்தை பற்றி நீ அச்சப்படுகிறாய். மரணம் உன் எதிரி அல்ல, உன் நண்பன். அது உன்னை என்னிடம் கொண்டு வரும் வாசல். மரணத்தின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் எந்த தீமைக்கும் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்கு ஒரு வீடு ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன். அங்கே கண்ணீர் இல்லை, வேதனை இல்லை, மரணம் இல்லை.
என் அன்பான குழந்தையே, நீ இந்த உலகத்தின் துக்கங்களை பார்த்து மனம் நொந்து போகிறாய். போர்கள், பஞ்சங்கள், நோய்கள், அநீதிகள் உன் இதயத்தை வேதனைப்படுத்துகின்றன. இந்த உலகம் பாவத்தால் சபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் அதை புதுப்பிப்பேன். புதிய வானமும் புதிய பூமியும் வரும். அங்கே நீதி வாசம் செய்யும். நீ என் வார்த்தைகளை சந்தேகப்படுகிறாயா? என் வாக்குத்தத்தங்களை நம்ப முடியவில்லையா? என் குழந்தையே, நான் மனிதன் அல்ல பொய் சொல்லுவதற்கு. நான் மனுபுத்திரன் அல்ல மனம் திரும்புவதற்கு. நான் சொன்னதை செய்யாதிருப்பேனா? நான் பேசினதை நிறைவேற்றாதிருப்பேனா? என் வார்த்தைகள் வீணாக திரும்பாது, அவை அனுப்பப்பட்ட காரியத்தை நிறைவேற்றும். இப்போது போ என் பிள்ளையே, உன் இதயத்தில் என் சமாதானத்தை வைத்துக் கொண்டு போ. உன் வாழ்க்கையில் என் ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்து. நீ எங்கு செல்லும் இடங்களிலும் என் வாசனையை பரப்பு. நீ என் அன்பின் கருவி, என் கிருபையின் பாத்திரம், என் மகிமையின் வெளிப்பாடு. நான் உன்னோடு இருக்கிறேன் இன்றைக்கும் என்றைக்கும். என் அன்பு உன்னை விட்டு நீங்காது. என் கிருபை உன்னை தாங்கும். என் சத்தியம் உன்னை வழிநடத்தும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்றென்றைக்கும். என் இனிய பிள்ளையே, மீண்டும் ஒருமுறை நான் உன் இதயத்தின் கதவை தட்டுகிறேன். இந்த அமைதியான வேளையில் உன்னோடு பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் குரலின் இனிமையை உன் ஆத்துமா உணரட்டும். என் வார்த்தைகளின் மதுரம் உன் இதயத்தில் தேன் போல் இறங்கட்டும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர்கிறாயா? நீ விழித்திருக்கும் ஒவ்வொரு கணத்திலும், நீ உறங்கும் ஒவ்வொரு இரவிலும் நான் உன்னை காவல் காத்துக் கொண்டிருக்கிறேன். உன் கனவுகளில் கூட நான் உன்னோடு நடக்கிறேன். உன் ஆத்துமாவின் ஆழ்ந்த தூக்கத்திலும் என் அன்பு உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, நீ உன் இதயத்தில் சுமக்கும் ரகசியங்களை நான் அறிவேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத வேதனைகளை நான் புரிந்து கொள்கிறேன். உன் ஆத்துமாவின் மறைவான அறைகளில் புதைந்து கிடக்கும் நம்பிக்கைகளையும் ஏமாற்றங்களையும் நான் காண்கிறேன். அவை எல்லாம் என் கண்களுக்கு தெரியும், என் இதயத்துக்கு தெரியும். நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் அர்த்தமில்லாமல் உணர்கிறாய். ஏன் இந்த சோதனைகள், ஏன் இந்த தாமதங்கள், ஏன் இந்த வெறுமை என்று கேட்கிறாய். என் அன்பு பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை ஒரு அழகிய நெசவாக நெய்து கொண்டிருக்கிறேன். நீ பின்புறத்தை பார்த்து குழப்பமடைகிறாய், ஆனால் நான் முன்புறத்தின் அழகை பார்க்கிறேன். உன் கண்ணீர் ஒவ்வொரு துளியும் வீணாகவில்லை. அவை விதைகள் போல மண்ணில் விழுந்து ஆசீர்வாதத்தின் பயிர்களாக முளைக்கும். உன் வலிகள் உன்னை கற்பிக்கின்றன, உன் துக்கங்கள் உன்னை பக்குவப்படுத்துகின்றன.
தங்கம் நெருப்பில் சுத்திகரிக்கப்படுவது போல நீ சோதனைகளில் பரிசுத்தமாக்கப்படுகிறாய். என் பிள்ளையே, நீ உன் பலவீனங்களை பார்த்து வெட்கப்படுகிறாய். உன் தோல்விகளை பார்த்து மனம் சிரித்துப் போகிறாய். ஆனால் நான் உன் பலவீனங்களில் என் பலத்தை வெளிப்படுத்துகிறேன். நீ பலவீனமாக இருக்கும் போதே நான் பலமாக இருக்கிறேன். உன் தோல்விகள் என் வெற்றிகளுக்கு வழி அமைக்கின்றன. உன் ஜெபத்தின் வார்த்தைகள் சில நேரங்களில் வராமல் தவிக்கின்றன. நீ என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைக்கிறாய். என் குழந்தையே, வார்த்தைகள் இல்லாத ஜெபமும் ஜெபம்தான். உன் இதயத்தின் பெருமூச்சு என் காதுகளுக்கு ஜெபமாக எட்டுகிறது. உன் மௌனமும் என்னிடம் பேசுகிறது. நீ அமைதியாக இருந்தாலும் நான் உன் இதயத்தின் கூக்குரலை கேட்கிறேன். நீ மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பார்த்து சோர்வடைகிறாய். அவர்களிடம் இருக்கும் திறமைகள் உன்னிடம் இல்லை என்று வருந்துகிறாய். என் அன்பே, நான் ஒவ்வொரு மனிதனையும் தனித்துவமாக படைத்திருக்கிறேன். உன்னிடம் உள்ளவை உன்னுடையவை, மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டியவை அல்ல. நீ என் கண்களில் விலை மதிப்பற்றவன், அதிசயமானவன். உன் குடும்பத்தில் நிலவும் கலகங்களைக் கண்டு உன் இதயம் வலிக்கிறது. உன் அன்புக்குரியவர்கள் என்னை அறியாமல் இருப்பதைக் கண்டு நீ கவலைப்படுகிறாய். பொறுமையாக இரு என் பிள்ளையே. உன் அன்பு, உன் மன்னிப்பு, உன் பொறுமை அவர்களின் இதயங்களை மாற்றும். நீ அவர்களுக்கு ஒரு ஜீவநீரூற்றாக இரு. உன் வாழ்க்கையின் மூலமாக நான் அவர்களுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். என் குழந்தையே, நீ சில நேரங்களில் என் மீது கோபப்படுகிறாய். நான் ஏன் உன் ஜெபங்களுக்கு விரைவில் பதில் அளிக்கவில்லை என்று கேட்கிறாய். என் நேரமும் உன் நேரமும் வேறு. நான் பார்க்கும் பார்வையும் நீ பார்க்கும் பார்வையும் வேறு. நீ ஒரு நாளை ஆயிரம் ஆண்டுகளாகவும் ஆயிரம் ஆண்டுகளை ஒரு நாளாகவும் கருதும் தேவனுடன் பேசுகிறாய். உன் இளமை மறைந்து உன் முகத்தில் வயதின் அடையாளங்கள் தோன்றுகின்றன. இதைக் கண்டு நீ சோகப்படுகிறாய். என் அன்பே, உன் வெளிப்புற மனிதன் அழிந்து கொண்டிருந்தாலும் உன் உள்ளத்தில் உள்ள மனிதன் நாள்தோறும் புதிதாக்கப்படுகிறான். உன் ஆத்துமா என் அன்பினால் இளமையாக இருக்கிறது. உன் ஆவி என் கிருபையினால் வலிமையாக இருக்கிறது. நீ உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றி அச்சப்படுகிறாய். இந்த உலகம் அவர்களுக்கு என்ன செய்யும் என்று நினைத்து கவலைப்படுகிறாய். என் குழந்தையே, அவர்கள் உன் கைகளில் இல்லை, என் கைகளில் இருக்கிறார்கள். என் அன்பு அவர்களை சூழ்ந்திருக்கிறது. என் சித்தம் அவர்களின் வாழ்க்கையில் நிறைவேறும்.
அவர்களுக்காக ஜெபித்து நல்ல முன்மாதிரியாக இரு. மற்றதை என்னிடம் விட்டுவிடு. உன் வேலையில் உள்ள அநீதிகளைக் கண்டு நீ மனம் புழுங்குகிறாய். உன் நேர்மை பலருக்கு பிடிக்கவில்லை. உன் சத்தியம் சிலருக்கு கஷ்டமாக இருக்கிறது. பொறுத்துக்கொள் என் பிள்ளையே. நீதியின் சூரியன் உதயமாகும். அதன் கதிர்களில் குணமாக்கும் சக்தி இருக்கும். தீயோர் வெல்வது தற்காலிகம், நீதியே நிரந்தரம். என் அன்பு பிள்ளையே, நீ உன் கூட்டாளிகளால் புறக்கணிக்கப்படும் போது நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். நீ மனிதர்களால் வெறுக்கப்படும் போது நான் உன்னை நேசிக்கிறேன். நீ உலகத்தால் நிராகரிக்கப்படும் போது நான் உன்னை கட்டியணைக்கிறேன். நீ என் கண்களில் வைரம் போன்றவன். உன் நோய்களும் உன் வலிகளும் என்னை தொடுகின்றன. நீ வேதனைப்படும் போது நானும் வேதனைப்படுகிறேன். நீ அழும்போது என் இதயமும் கனக்கிறது. நான் உன் குணப்படுத்துபவர் மட்டுமல்ல, உன் வேதனையில் பங்கேற்பவனும் கூட. உன் வலிகளை நான் சுமக்கிறேன், உன் நோய்களை நான் சுமக்கிறேன். என் குழந்தையே, நீ உன் பாவங்களின் கறையை பார்த்து வெட்கப்படுகிறாய். அவை உன்னை என்னிடமிருந்து தூரப்படுத்தும் என்று நினைக்கிறாய். ஆனால் என் அன்பு உன் பாவங்களை விட பெரியது. என் கிருபை உன் குற்றங்களை விட உயர்ந்தது. என் மன்னிப்பு உன் தவறுகளை விட ஆழமானது. நான் உன்னை உன் பாவங்களோடு அல்ல. உன் நண்பர்கள் உன்னை கைவிட்ட போது நீ தனிமையை உணர்ந்தாய். உன் நம்பிக்கைக்குரியவர்கள் உன்னை ஏமாற்றிய போது நீ நம்பிக்கை இழந்தாய். ஆனால் நான் உன்னை கைவிடவில்லை. நான் உன்னை ஏமாற்றியதில்லை. நான் உன் நிரந்தர நண்பன், உன் நம்பகமான தோழன். என் நட்பு என்றென்றைக்கும் நிலைக்கும். என் பிள்ளையே, நீ மரணத்தை பற்றி சிந்தித்து அச்சப்படுகிறாய். அது ஒரு முடிவா அல்லது ஒரு தொடக்கமா என்று ஐயப்படுகிறாய். மரணம் முடிவல்ல, புதிய ஆரம்பம். அது பிரிவல்ல, இணைவு. அது இருளல்ல, வெளிச்சம். மரணத்தின் கதவு வழியாக நீ என் அரவணைப்பில் நுழைவாய். அங்கே நான் உன்னை காத்திருக்கிறேன். உன் எதிர்காலத்தை பற்றிய அச்சங்களை என்னிடம் கொண்டு வா. உன் கடந்த காலத்தின் வருத்தங்களை என்னிடம் ஒப்படை. உன் நிகழ்காலத்தின் சுமைகளை என்னோடு பகிர்ந்து கொள். நான் உன் கவலைகளை சுமப்பேன். நான் உன் பாரங்களை தாங்குவேன். என் நுகம் மெல்லியது, என் சுமை இலகுவானது. என் அன்பான குழந்தையே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை கேட்டு முடித்திருக்கிறாய். இவை வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, வாழ்க்கை தரும் வார்த்தைகள். இவை உன் இதயத்தில் வேர்விட்டு உன் வாழ்க்கையில் பலன் தரட்டும். என் அன்பின் விதைகளாக இவை உன் ஆத்துமாவில் வளரட்டும். நீ இனி தனியாக நடக்க வேண்டாம். நான் உன்னோடு நடக்கிறேன். நீ இனி பயந்து வாழ வேண்டாம். நான் உன் பாதுகாவலன். நீ இனி கவலைப்பட வேண்டாம்.
நான் உன் பராமரிப்பாளன். போ, சமாதானத்தோடு போ, மகிழ்ச்சியோடு போ, ஆசீர்வாதத்தோடு போ. என் அன்பு உன்னோடு செல்லட்டும், என் கிருபை உன்னை சூழ்ந்திருக்கட்டும்.